மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராயபுரம் பகுதி செயலாளர் விருதை விஜயகணேஷ் இன்று உற்சாகத்துடன் தனது பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாடினார். அவருக்கு நாற்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் விஜயலட்சுமி விஜயகுமார், வடக்கு சென்னை திமுக இலக்கிய அணியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் ரெயின்போ விஜயகுமார், மதிமுக பகுதி அவைத்தலைவர் ஏ பி எஸ் ராமநாதன், வட்ட செயலாளர்கள் வேலு, ரவிக்குமார், ஆடிட்டர் ரவி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் உணர்ச்சி பொங்க வாழ்த்து கூறினர். பொதுமக்கள், நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் கேக் மற்றும் லட்டு வழங்கப்பட்டது. பெருந்திரளான ஆண்களும் பெண்களும் விஜயகணேசுக்கு வாய் நிறைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
பிறந்த நாள் விழாவுக்கு வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வருகை தந்த நாற்பத்தெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் விஜயலட்சுமி விஜயகுமார், ரெயின்போ விஜயகுமார், பகுதி அவைத்தலைவர் ஏபிஎஸ் ராமநாதன், ஆடிட்டர் ரவி, ஜானகிராமன், வட்ட செயலாளர் ஜெயக்குமார், வட்ட செயலாளர் வேலு, வட்ட செயலாளர் ஆனந்தன், வட்ட துணை செயலாளர் ரவி, வட்ட துணை நாற்பத்தெட்டாவது வட்ட துணை செயலாளர் சீனிவாசன், பகுதி இளைஞரணி செயலாளர் ஜெயக்குமார் மற்றும் நண்பர்கள் பாஸ்கர் பாஸ்கர் வருகை தந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுமக்கள்.